Pandian store சீரியலில் இனிய எபிசோடில் நம்ம ராஜியும் மீனாவும் மண்டபத்துக்குள்ளே எப்படியோ உள்ளார வந்துடுறாங்க. இங்கே என்னடான்னா எல்லாருமே ராஜியும் மீனாவும் தானே தேடிக்கிட்டு இருக்கிறாங்க. வந்த உடனே கேள்வி கேட்காம இருப்பாங்களா? ஸோ கண்டிப்பாக இவ்வளோ நேரம் எங்கே போயிருந்த, ஏன் சொல்லாமல் போயிருந்த அப்படின்னு ரெண்டு பேர்த்தையும் வளைச்சி வளைச்சி கேள்வி கேட்க ஆரம்பிக்கிறாங்க. சரி, ரெண்டு பேருமே தனித்தனியாக பதில் சொல்லாமல் எப்படியோ சேர்ந்து நாங்கள் வீட்டுக்கு தான் போயிருந்தோம், ஒரு நகை வாங்கி வச்சுருந்தோம், அதை எடுக்க மறந்துட்டோம், அதுக்காக தான் போயிருந்தோம் அப்படின்னு பொய் சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. ஸோ அதையும் நம்பிடுறாங்க. இருந்தாலும் ஏன் சொல்லாமல் போனேன் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா கேள்வி கேட்க ஆரம்பிக்கிறாங்க. டக்குன்னு நம்ம raaji வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து சித்தப்பா கிட்ட சொல்லிட்டு தான் போயிருந்தோம் அப்படின்னு அப்படியே வந்து சொல்லிடுறாங்க. நம்ம பழனிவேலு எனக்கெல்லாம் எதுவுமே தெரியாது, எனக்கு ஞாபகமே இல்லை, அவங்க சொல்லிட்டு போகலை அப்படின்னு சொல்லி பார்க்குறாரு. ஆனால் யாருமே நம்ப மாட்டேங்கிறாங்க. ஏன்னா பழனிவேலுக்கிட்ட சொல்லிட்டு போனேன் அப்படின்னு நம்ம raaji சொன்னால் சரி அப்போ இவன் தான் மறந்துட்டான் நம்மக்கிட்ட சொல்கிறதுக்கு அப்படின்னு அந்த பிரச்சனையை அப்படியே விட்டுடுறாங்க. ஆனாலும் நம்ம கதிருக்கு டவுட் இருந்துக்கிட்டு தான் இருக்குது. அதுக்கப்புறம் மீனாவும் ராஜியும் ரூமுக்குள்ளே போன உடனே kathir பின்னாடியே போயிட்டு எங்கே போனீங்க, என்ன பிரச்சனை அப்படின்னு விசாரிக்கிறாங்க. ஆனால் நாங்கள் வீட்டுக்கு தான் போனோம், நகை எடுக்க போகலை அப்படின்னு சொல்லிடுறாங்க. கதவு சாத்தியிருக்கான்னு பார்க்கறதுக்காக தான் போனோம் அப்படி இப்படின்னு எது எதோ சொல்கிறாங்க. ஆனால் நம்ம kathir நம்ப மாட்டேங்கிறாரு. ஃபைனலாக வேறு வழியே இல்லாமல் விட்டுட்டு போயிடுறாங்க. ஸோ அதுக்கப்புறம் கல்யாணம் தாங்க. கல்யாணம் நடக்கிறதுக்காக எல்லோரும் கோயிலுக்கு போயிட்டாங்க. நம்ம தங்கமயிலோட அம்மா வந்து பார்த்திங்கன்னா தங்கமயிலுக்கு நல்லபடியாக கல்யாணம் ஆகணும்னு இந்த கோயிலில் தான் வேண்டிக்கிட்டேன், அதனால தான் இந்த கோயிலில் கல்யாணத்தை வச்சுக்கலாம்னு சொன்னேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ ஃபைனலாக வந்து பார்த்திங்கன்னா கல்யாணமும் நடந்து முடிஞ்சிடுது. கல்யாணம் நடந்து முடிஞ்ச கையோட ரிசப்ஷன் நடக்கிற ஹோட்டலுக்கும் வந்துடுறாங்க. ஸோ அங்கே வந்து பார்த்திங்கன்னா குடத்தில் மோதிரம் போட்டு எடுக்கிற ஃபங்க்ஷன்லாம் நடக்குது. ஸோ இன்னி எபிசோடில் இதுதாங்க நடக்குது. அடுத்த வாரம் என்ன நடக்க போகுதுன்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம்.